பொது சுகாதார வசதி, தடையில்லாத மின்சாரம் வழங்குதல், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய கூடங்கள் நிறுவுதல், இப்படி பல நிலைகளில் உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்ற உறுதிமொழியை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தங்கச்சி மடத்தில் பூர்வீகமாக வாழும் மல்லிகை பூச்செடி உற்பத்தியாளர்கள் மல்லிகை நாற்றை உற்பத்தி செய்து இந்திய முழுவதும் ஏற்றுமதி செய்வதை நான் நன்றாகவே அறிவேன். அவர்களை நீண்ட நாள் கோரிக்கையான நம்முடைய மல்லிகை பூவுக்கு புவிசார் குறியீடு வெறும் அங்கீகாரத்தை நிச்சயமாக நான் மாண்புமிகு பாரத பிரதமரை சொல்லி நிச்சயம் பெற்றுத் தருவேன். மற்றும் சிறு குறு விவசாயிகளுக்கான இலவச மின்சாரத்தையும் எளிதில் அவர்கள் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்வதற்கு என்னுடைய படமை என்னுடைய கடமையை நான் ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியபடி கச்சத்தீவை மீட்டு மீண்டும் மீனவர் பெருமக்களிடம் தருகின்ற நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மீனவர்களை சிறைப்பிடிக்கும் படகுகள் மற்றும் டிரைவர்கள் விடுவிக்க உரிய நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்பதனையும், விடுபட்டிருக்கும் மீனவர்களின் ஓட்டுநர்கள் தண்டனையை மேல்முறையீடு செய்து தலை சிறந்த வழக்கறிஞர்களை வைத்து நான் தனிப்பட்ட முறையில் அதற்கு முயற்சி செய்து அங்கே சிறையில் இருக்கும் மீனவர்களை விடுதலை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்ற உறுதிமொழியும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழம் சின்னத்திலே முத்திரையிட்டு பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தரும்படி உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், சின்னம், வெற்றி சின்னம், அண்ணன் கே கே செல்வகுமார் சின்னம், நரேந்திர மோடி ஐயாவுடைய சின்னம், அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம்.
எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமா, வாழ்த்துக்கள்மா.
விடுங்க அதை. சரி, முடிஞ்சு அவ்வளோதான்.
நினைத்தால் கடின உழைப்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை. காலம் அறிவார், கருணை புரிவார். காலத்தில் அழியாத காவியமாக எங்களுடைய வெற்றி வேட்பாளர்.